Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். முதல் முறையாக ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு பதிவு நான் இப்போ போட போகிறேன். என்ன அப்படின்னா, நான் வந்து கடந்த சில தினங்களுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து channel five Tamil அந்த யூடியூப் சேனலுக்கு ஒரு நேர்முகம், ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தேன். அந்த இன்டர்வியூவில் வந்து பல விஷயங்கள் நான் வந்து அதில் பேசியிருந்தேன். அதில் ஒரு விஷயம் வந்து நான் அந்த பேச்சுவாக்கில் அப்படியே போகும்போது நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். வெள்ளாளர் சமுதாயம், பிள்ளைமார் சமுதாயத்துக்கு வந்து அந்த சமுதாயம் உட்பட்ட இன்னும் பிற சமுதாயங்கள், அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய முற்பட்ட சமுதாயம் என்று சொல்லக்கூடிய அந்த பிள்ளைமார் சமுதாயம் மற்ற சமுதாயங்களெல்லாம் உள்ளடக்கி அவங்களுக்கு வந்து பத்து சதவீத சதவீத இடஒதுக்கீடை வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து கொடுத்தாரு. அதை வந்து கொடுக்கக்கூடாதுன்னு தடுப்பதற்காக திமுக வந்து வரிஞ்சு கட்டிட்டு வேலை செய்தாங்க. மு க ஸ்டாலின் அவர்கள் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் அதில் அதை போய் போனாங்க. போய் அதை த எப்படியாவது தடுத்து நிறுத்திடணும்னு சொல்லி அவங்க வந்து அதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு போனாங்க அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இன்னொரு உண்மையும் இருக்குது, இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் அதை வந்து நடைமுறைப்படுத்தலை. அதில் அதுக்கு குறிப்பாக நான் வந்து கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி, அந்த தொகுதியில் வந்து பிள்ளைமார் அதிகமாக இருக்கிறதுனால எனக்கு அவங்க கூடிய பரிச்சயம், அவங்க கூட படித்த நிறைய மாணவர்கள், என்னுடைய நண்பர்கள் எல்லாம் வந்து என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுனால இந்த பழக்கம்லாம் இருந்ததுனால நான் அதை கொஞ்சம் பேசிகிட்டே வந்தேன். பேசிட்டு வரும்போது ஒரு வார்த்தையை நான் வந்து பயன்படுத்தியிருந்தேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, பிள்ளைமார் சமுதாயம் ஒரு பிள்ளை பூச்சி சமுதாயம்ங்கிற வார்த்தையை நான் சொல்லியிருந்தேன். அது பிள்ளை பூச்சின்னு நான் சொன்னது வந்து அவங்களுக்கு வீரம் இல்லாத சமுதாயம் அந்த மாதிரிப்பட்ட எண்ணத்தில் நான் சொல்லவும் இல்லை, அப்படி சொல்ல மாட்டேன். இன்னொன்று, இழிவுபடுத்துகிற எண்ணம் எனக்கு கிடையாது. எந்த சமுதாயத்தையும் இது வரைக்கும் நான் வந்து இழிவுபடுத்தி பேசினதாகவோ அப்படி பேசவே மாட்டேன். என்னுடைய பதிவுகள் நீங்கள் பழைய இதெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் சொல்ல போனால் வ உ சிதம்பரம் பிள்ளை, அதில் எல்லாரும் வா சிதம்பரனார்னு சொல்லிட்டு போவாங்க, இல்லை வஉசின்னு சொல்லி சுருக்கிட்டு போவாங்க. ஆனால் நான் வந்து உச்சரிக்கக்கூடிய பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள். அதில் அந்த பிள்ளைங்கிறத நான் வலுக்கட்டாயமாக அழுத்தியே சொல்லிட்டு வருவேன். ஏன்னா அவருடைய பேர் அது. அதை இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் பிள்ளையை வெட்டி விட்டுட்டு அப்படிங்கிறதெல்லாம் பல இடத்துல நான் அதை அழுத்தம் திருத்தமாகவே பரி பதிவு பண்ணி என்னுடைய ஆத்திரத்தில் நான் அதை இதெல்லாம் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ விஷயம் விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இந்த பிள்ளைமார் சமுதாயத்தை வந்து நான் வந்து சொன்னது பிள்ளை பூச்சி சமுதாயம்ங்கிற வார்த்தையை நான் வந்து பயன்படுத்தினதை வந்து நான் வந்து பிராமண சமுதாயத்தையும் அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சொல்லிகிட்டே வந்திருக்கேன். அதே மாதிரி அறிவார்ந்த சமுதாயங்கிற வார்த்தையும் வந்து பிள்ளைமார் சமுதாயத்துக்கும் பயன்படுத்தியிருக்கேன், பிராமண சமுதாயத்துக்கும் நான் பயன்படுத்தி பல இடங்களில் நான் அதை பயன்படுத்தியிருக்கேன். அந்த பிள்ளை பூச்சின்னு நான் எடுத்தது என்னென்னா, அவங்க எந்த வம்புதுமும் போனாங்க, அவங்கள யார் என்ன சொன்னாலும் அவங்க திருப்பி கேட்காம அவங்க பாட்டுக்கு அமைதியாக போவாங்க, அமைதியாக போவாங்க, அமைதியாக இருப்பாங்க, ஒரு அப்பாவி மாதிரியான சமுதாயம் இந்த அர்த்தத்தில் தான் சொன்னேன். இருந்தாலும் அது வந்து வீரம் இல்லாத ஒரு சமுதாயம்ங்கிற மாதிரி அதை பலரும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லி கேட்டுகிட்டே இருந்தாங்க. மதுரையிலேருந்து கேட்டாங்க, தேனியிலேருந்து கேட்டாங்க, திருப்பூர்லேருந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. இப்படி குறிப்பாக இந்த இடத்துல இருந்து இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே நிறைய பேர் இது போட்டு ஒரு வாரம் ஆச்சுது, ஆறு நாளைக்கு மேலே வந்து இதை டெலிகாஸ்ட் இதை வெளியே வெளியே பப்ளிஷ் பண்ணி ஆறு மா ஆறு நாட்களுக்கு மேலே ஆயிட்டு. ஆனால் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது வந்து குறிப்பாக இந்த சமுதாயத்தை சார்ந்தவங்க என்கிட்ட பேசினாங்க. நான் அப்போ அவங்ககிட்ட அந்த இதெல்லாம் சொல்லிகிட்டே வந்தேன்.
அப்போ சொல்லும்போது ஒவ்வொருத்தட்டையும் இதேமாதிரி சொல்கிறத விட தேனியிலிருந்து ஒரு நண்பர் பேசும்போது அப்போ சொன்னார், நீங்கள் ஒரு வீடியோவாக போட்டுருங்க அப்படின்னாரு. ஓ எஸ், தாராளமாக போட்டலாம். ஏன்னா வந்து சா நான் கொடுத்த இன்டர்வியூ கொடுத்த சேனல் வந்து channel five Tamil அப்படிங்கிற சேனல், யூடியூப் சேனல். ஆனால் அதில் போய் நான் இப்போ கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் நான் வந்து இந்த வீடியோவை எடுத்து நம்முடைய saamaaniyankural, இது நம்ம சேனல், நம்ம அதில் போட்டுட்டு அந்த லிங்கை அவங்களுக்கு அனுப்பி விட்டுட்டா சரியாக இருக்குங்கிற நோக்கத்தில் நான் இப்போ இது பண்ணுறேன். நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னுடைய உண்மையான என்னுடைய நோக்கம் வந்து எந்த சமுதாயத்தையும் இழிவுபடுத்துறது கிடையாது. இது வரைக்கும் நான் எந்த சமுதாயத்தையும் இழிவுபடுத்தினது கிடையாது. நேசன் ஃபஸ்ட்டுங்கிறதுல உறுதியாக இருக்கேன், தேசியவாதிங்கிறதுல உறுதியாக இருக்கேன். தமிழ்நாட்டில் நல்லது நடக்கணுங்கிற நோக்கம், அந்த மது, அந்த போதைப் பொருள், இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களில் எங்கள் குடும்பமும் ஒன்று. போதைப் பொருள் இல்லை, மதுவினால் பாதிக்கப்பட்ட குடும்பம். அது நேரடியாகவே பல இடத்துல நான் சொல்லவும் செய்திருக்கேன். இதை மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கணும்னா அண்ணாமலை முதலமைச்சர் ஆனால் தான் அங்கே சாத்தியப்படும். இந்த நோக்கத்திலையும் மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் தான் இங்கே ஒரு மாற்றம் நடக்கும். இந்த நோக்கத்திலையும் தான் நான் சொல்லிகிட்டே வரேன். தேவையில்லாமல் நான் வந்து ஒரு சமுதாயத்தை குறைச்சி மதிப்பிட்ட மாதிரியான ஒரு புரிதல் வந்ததுனால நான் வந்து ஒட்டுமொத்த பிள்ளைமார் சமுதாயம் இல்லைன்னா வெள்ளாளர் சமுதாயம் அவங்க ஏதாவது ஒரு வகையில் நான் சொன்ன வார்த்தை உங்களுடைய மனதை புண்படுத்தி இருந்தார், இல்லை நான் உங்களை குறைச்சி பேசினேன்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா என்ன நீங்கள் மன்னிச்சிடுங்க. நான் வந்து உங்கள்கிட்ட மனப்பூர்வமாகவே மன்னிப்பு கேட்குறேன். தப்பாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் நான் வந்து அது வந்து இல்லைங்க, நான் வந்து சரியாக தான் சொன்னேன் அப்படிலாம் வந்து விதண்டாவாதம் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா நியாயப்படுத்தி சொல்கிறதுக்கோ நான் வந்து அந்த மாதிரி இல்லை. அதாவது வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை பற்றி நான் பல பல இடத்துல நான் சொல்லிகிட்டே வரேன். ஏன்னா சுதந்திர போராட்ட வீரர் அப்படிங்கிற சொல்லிட்டு வரேன். இன்னும் சொல்ல போனீங்கன்னா தென் தமிழ தென்னிந்தியாவில் அந்த சுதந்திர போர் அந்த கனலை பற்ற வச்சதே அந்த மகான்கிறது, அந்த மா வீரன்கிறதுல எனக்கு நல்லா தெரியும். அதனால் நான் அதை பற்றி நான் படிச்சிருக்கேன், அதை வச்சு நிறைய பேசியிருப்பேன். அதே மாதிரி மு இந்தியாவிலே முதல் தொழிற்சங்கத்தை உருவாக்குனதே வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தான். தூத்துக்குடியில் கோரல் மில்லில் இதை பண்ணாங்க. அது மாதிரி ரெண்டு கப்பல் விட்டாங்க, சுதேசி கப்பல் விட்டாங்க. அவர் வந்து மேடையில் பேசின அவருக்கெல்லாம் இரட்டை ஆயுள் தண்டனை வெள்ளைக்காரன் கொடுத்தான். அதை தேச துரோக வழக்கில் கைது பண்ணா அவரை வந்து ஜெயிலில் அடைச்சி சித்திரவதை பண்ணாங்க, கொடுமைப்படுத்தினாங்க, செக்கிழுக்க வச்சாங்க. இதெல்லாம் பண்ணதுனால அதில் வெகுண்டெழுந்த இளைஞர்களில் ஒரு ஆள் தான் வாஞ்சிநாத ஐயர். அந்த வாஞ்சிநாதன் வந்து கடைசியில் ஆஸ் கலெக்டர் சுட்டு கொன்னா. அந்த ஆஸ் கலெக்டருக்கு வந்து தூத்துக்குடியில் அதே வ உ சி சாலைன்னு இன்னைக்கு வச்சிருக்காங்களா, வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பேர்லால அந்த வ உ சி சாலையிலேயே ஒரு நினைவு மண்டபம் இருக்கு. அந்த நினைவு மண்டபத்தை இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த உடனேயே செய்த முதல் திருப்பணியே அதை புதுப்பித்து புதுப்பிச்சு அழகுபடுத்தினது தான் நம்ம வரி பணத்துல இருந்து பண்ணாங்க. இப்படியெல்லாம் நான் வந்து சொல்லி சொல்லியிருக்கேன். பல வீடியோக்களையும் இதை நான் ப பகிர்ந்துகிட்டே வந்திருக்கேன், பதிவு பண்ணிகிட்டே வந்திருக்கேன். வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை ஒரு மா வீரனாக சொன்ன நான் எப்படி பிள்ளைமார் சமுதாயத்துக்கு வந்து வீரம் இல்லைன்னு எப்படி என்னால் சொல்ல முடியும்? எந்த சமுதாயத்தை நான் அப்படி சொன்னதே கிடையாது. எல்லா சமுதாயத்துக்கும் வீரம் இருக்குது, எல்லா சமுதாயத்துக்கும் வந்து தனித்தன்மை இருக்குது, தனியாக ஒரு பண்பாடு இருக்குது, ஒரு கலாச்சாரம் இருக்குது. எல்லா ஜாதிகளும் இருக்கணும்னு நான் சொல்லக்கூடிய ஆள். இது வரைக்கும் அதான் சொல்லியிருக்கேன். இது மேலேயும் என்னுடைய கொள்கை தான். ஜாதி மோதல்கள் இருக்கக்கூடாது, ஜாதி துவேஷம் இருக்கக்கூடாது. அந்த பாயிண்ட்ல தான் நான் வந்து சொல்கிறேன். முடியும் அவங்கவங்க ஜாதிக்குன்னு ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருக்குது, அதுபடி வாழ்றது தான் நல்லதுன்னு சொல்லியிருப்பேன். எதுவாக இருந்தாலும் சரிதான், ஏதோ ஒரு வகையில் வந்து பிள்ளைமார் சமுதாயத்தில் உள்ள சிலரை இல்லைன்னா ஏதோ குறிப்பிட்ட எண்ணிக்கையில் உள்ளவங்களுக்கு மனசில், இல்லை இந்த வீடியோ பார்த்தவங்க மனசில், அதில் சிலருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நான் உங்களுக்கு மனசை வந்து வந்து காயப்படுத்தியிருந்தாலோ, இல்லைன்னா உங்களுக்கு வீரம் இல்லாத சமுதாயங்கிற மாதிரி ஒரு புரிதலை நான் உங்களுக்கு ஏற்படுத்தி அதனால நீங்கள் வந்து அதை வருத்தம் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருந்ததுன்னா மனப்பூர்வமாக என்ன நீங்கள் மன்னிச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.